Hello guys, so Baakiyalakshmi serial பார்த்தீங்கன்னா இப்படி கடைசி கட்டத்தை நோக்கி போயிட்டுருக்கு, அதாவது முடிய போகுது அப்படின்ற ஒரு பேச்சு வந்து பரவிட்டு தான் இருக்குது. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ப்ரொமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, கோபி வந்து நம்ம போன வீடியோலேயே சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு ராதிகாவுக்கு கால் பண்ணுறாங்க. அவங்க சண்டை அப்படின்றதால ராதிகா வந்து கோபியோட ஃபோன் கால் அட்டன் பண்ணல. கோபி வந்து பாக்கியாவுக்கு வந்து கால் பண்ணுறாரு. சி அவங்க பசங்க யாருக்குமே கால் பண்ணல. உடனே அவர் பாக்கியாவுக்கு தான் கால் பண்ணுறாரு. ஏன்னா அவள் ஹெல்ப் பண்ணுவான்னு ஒரு நம்பிக்கையால் அவங்க வந்து கால் பண்ணுறாங்க. அப்படி கால் பண்ணும்போது பாக்கியாவும் அட்டன் பண்ணுறாங்க. அவர் சொல்கிறாரு, பாக்கியா எனக்கு வந்து நெஞ்சு ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. உடனே அவருக்கு கான்ஷியஸ்லேருந்து போயிடுறாரு. அதனால் ஃபோனை கீழே விட்டுறாரு. ஸோ பாக்கியா வந்து எப்படியோ கண்டுபிடிச்சி வந்து பார்க்குறாங்க. கார் எடுத்து வந்து பார்க்குறாங்க. பார்த்தா வந்து அவர் மயங்கியிருக்காரு. உடனே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. அங்கே என்ன ஆகுதுன்னா, எழிலும் கூட இருக்கார், ஓகேங்களா. ஸோ அப்போது என்ன ஆகுதுன்னா, நர்ஸ் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் தானே பேஷண்ட்டோட ஒய்ஃபு, ஸோ சைன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, நான் எப்படிடா சைன் பண்ணுறதுன்னு சொல்லும்போது எழில் வந்து இதுக்கு வேறு வழி இல்லைம்மா, நீ சைன் பண்ணி தான் ஆகணும்னு சொல்கிறாங்க. அவங்களும் சைன் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் வந்து ப்ரொமோ. ஸோ இப்போ கோபி வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காரு. ஸோ எல்லோரும் வந்து குடும்பமாக சேர்ந்து சண்டை நடக்குமா, இல்லை ஒன்று எனக்கு தெரிஞ்சு சும்மா பேச்சுவார்த்தையாக அப்படியே ஒன்று சேர்கிற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். Let's see. Baakiyalakshmi கொஞ்சம் பரபரப்பாக தான் போகுது. பார்ப்போம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.